சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம்.
எதுக்கு பதட்டமா இருக்கீங்க?
பதட்டமா இல்ல, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க.
பெரிய பெரிய கெஸ்ட்டுங்க அவங்க, செம்ம பெரிய கெஸ்ட் அவங்க.
ரொம்ப ஆமாங்க, வாங்க கெஸ்ட் எல்லாம் வாங்க.
நீங்க பாருங்க, கெஸ்ட் வந்துட்டாங்க.
ஹாய் சொல்லு.
Hi hi.
இது யாருன்னா,
ஹாய். இது பழைய கெஸ்ட் தான், இது இத சேர்த்துக்க கிடையாது. இந்த இந்த கார்னர் அந்த கார்னர் தான் புது கெஸ்ட்.
ஆமா
இவங்க எல்லாம் யாருன்னா நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க, வீடியோல பாத்திருக்கவே மாட்டீங்க.
ஆமா,
நம்ம வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. யாருப்பா நீங்களா?
சொல்லுங்க, நீங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. ஆமா, ஆ
இவங்களோட பேர் சொல்வா, இவன் வந்து விஸ்வா, இவன் வந்து சொப்னா.
ஷப்னா.
இவங்க இவங்க
யாருன்னா என்னோட சிஸ்டர் இன்னாவோட பசங்க, என்னோட நாத்தனார் பசங்க.
ஆமா
ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸா இன்னைக்கு கிட்ட வந்துட்டு தான் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா
ஓகே, உங்க வீட்டுக்கு தான் வரோம் அப்படின்னு கால் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க.
ஆமா, அவங்க ரெண்டு
ஹாப்பியா?
ஆ, செம்ம ஹாப்பி.
நாள் லீவுன்ட்டு அப்படி ஜாலியாக கிளம்பி வந்துடுறாங்க.
சரி, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ம்
ரொம்ப பிடிச்சி.
மேடம்.
சர்ப்ரைஸ் இல்ல, நானும் காது.
ம் ஓ, நீதான் கூப்பிட்டியா? இவர்தான் கூப்பிட்டாரா? சரி, ஓகேங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதுதான் இன்னைக்கு வீடியோ. இன்னைக்கு வந்து வீக்கெண்ட் இல்லைங்களா? சரி, வீக்கெண்டு எப்பவுமே டெய்லி வா வீக்கெண்ட்னாலே நம்ம கொஞ்சம் வைபா தான் இருப்போம். சரி, இன்னைக்கு வீக்கெண்ட் இல்லையா, நம்ம வீட்டுக்கு பெரிய பெரிய கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க.
ஆமா,
சரி, அப்படியே எல்லாரும் ஃபேமிலியா போயிட்டு இன்னைக்கு ஒரு டின்னர் தான். இன்னைக்கு வெளியில தான் டின்னர். இன்னைக்கு எப்படியோ ஏமாத்திட்டு.
dinner out out dinner dinner out.
ஆமா, சரி, என்ன சாப்பிடுறீங்க?
ம். பிரியாணி.
பிரியாணியா?
பிரியாணி. பிரியாணி.
ஓஎம்ஆர் வந்துட்டு பிரியாணி தான்.
ஆமா, இல்ல ஆக்சுவலா நாங்க வந்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட் தான் கேட்டான் இவன்.
ஆமா
ஷவர்மா அது மாதிரி தான் கேட்டான். ஆனா அப்புறம் எங்க மாமியார் சாப்பிட மாட்டாங்க, அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஷவர்மா, அந்த பர்கர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பிடிக்காது.
ஆமா,
எனக்கு வேணா சிக்கன்
சரி, அவங்களையும் சரி எல்லாரும் சாப்பிடுற மாதிரி ஒரு
ஆ
கேஎஃப்சி.
ஸ்பாட்டுக்கு போகணும் அப்படிங்கறதுக்காக இன்னைக்கு நம்ம பிரியாணி சாப்பிட போறோம்.
எங்க போறோன்றத இன்னும் சூஸ் பண்ணல, எந்த ஹோட்டல் சூஸ் பண்ணல, போற வழியில சூஸ் பண்ணலாம் வாங்க.
சூஸ் பண்ணல, போற வழியில அப்படியே பேசிக்கிட்டு நம்ம எங்க போறோம்ன்றதெல்லாம் பார்க்கலாம். அப்படியே எங்களோட வாங்க, வீடியோ கண்டினியூ பண்ண வீடியோக்குள்ள போலாம்.
ஆமா, போலாம். போலாம்.
நாங்க பழைய ஓல்டு வீடியோஸ் டிக்டாக்லாம் நாங்க நிறைய பண்ணிருக்கோம்.
ஆமா, நிறைய பண்ணிருக்கோங்க.
ஆமா, நிறைய பண்ணிருக்கோம்.
ஆமா ஆமா.
நாங்க பல நேரம் டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க. யூடியூப் நம்ம வந்ததுக்கு அப்புறம்
இல்ல, ஸ்டார்டிங்ல டிக்டாக் பண்ணிட்டு போல, அதே டிக்டாக்.
சரி, ஓகேங்க, டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இங்கே நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
சரி வாங்க வாங்க. ஆமா, நைட் கிளாக் ஆயிடுச்சு, சாப்பிட்டு சீக்கிரம் வரணும்ல.
கிளம்பலாம். இல்ல, கழுத கெட்டா குடிச்சாருங்கிற மாதிரி எப்பவுமே இந்த அம்மன் மெஸ்கே வந்துடுறோம். அதுல என்னத்த காமிக்கிறது?
ஆமா
அதாவது புதுசு புதுசா ஹோட்டல் போனா ஒரு ஒருத்தரையும் ஒண்ணு ஒண்ணு காமிக்கலாம். எப்ப பாரு இந்த அம்மன் மெஸ் எத்தனை தடவை தான் காமிக்கிறது. இருந்தாலும் நம்ம கெஸ்ட் புதுசுங்கிறதால நம்ம வீடியோ எடுக்கிறோம். இப்போ எப்ப வந்தாலும் இந்த அம்மன் மெஸ்ல வெயிட்டிங்லேயே விட்டுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நடுவில்
அங்க போய் இங்க இங்க போய் அங்க போறாங்க, இங்க வந்து அங்க போறாங்க.
நீ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசுறேன்னு நினைக்கிறேன்.
நாட்டுக்கோழி சூப்பு இன்னைக்கு ஒரு புடி வாங்க சாப்பிடலாம்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அவ கிளியர் சூப் கேட்டா, ஆனா அது இல்ல.
இங்க வந்து ஒரே சூப்பு தான் இருக்கும், அதுவும் நாட்டுக்கோழி சூப் மட்டும் தான். அதுவும் நம்ம சூப் பவுல தான் சாப்பிட்டுருவீங்க பாருங்க, கிளாஸ் டிஃப்ரெண்டா கிளாஸ்ல கொடுப்பாங்க இவங்க.
இங்க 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 வந்தீங்கன்னா இந்த சூப் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்குங்க.
அது இவங்க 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 கிட்ட ஃபேவரட் அது.
நம்ம நாங்க ஹோட்டல்னு போனாலே இந்த ஒரு ஹோட்டல் மட்டும் தாங்க போவோம். அதனால
அதுவும் அன்டைம் ஆயிடுச்சுன்னா வேற ஹோட்டலில் போக மாட்டோம் மேக்ஸிமம்.
நீங்க லேட் நைட் சாப்பிட்டா கூட இங்க வரலாம், தாராளமா வரலாம். ஏன்னா நாங்க நிறைய டைம் நம்பி சாப்பிடுவோம்.
ஆமா,
டேஸ்டாவும் சாப்பிடலாம், நம்பிக்கையாவும் சாப்பிடலாம். இது ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க. அதனால இந்த ஒரே ஹோட்டல் போ ஒரே ஹோட்டல் போறதாலதான் அடிக்கடி வீடியோல காட்டுறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு.
காசு கொடுத்து சாப்பிட வந்துக்கிறோம். சாப்பிடு லாலிபாப் வந்துருக்கு பாரு. ஆ
எனக்கு மட்டும்தான்.
சரி, நீ சாப்பிடு, முதல்ல சாப்பிடு. சரி சாப்பிடுவா சாப்பிடுப்பா. விஸ்வாக்கு ஒன்று கொடு, சொப்னா ஒன்று கொடு.
அம்பரீஷ் எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு வைக்கணும்.
சரி விடு விடு, அவன் சாப்பிட்டான் விடு.
சரி ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம், நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிட சாப்பிடாது.
ஏய் எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு வைக்கணும். நீயே வையு, நீயே வையு, நீயே வைக்கணும்.
அவனே இருப்பான், அவனே இருப்பான் எல்லாருக்கும்.
அவங்க எடுக்கிறதுக்கு தெரியல.
சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்றாங்க.
ஆ
மைண்ட் வாய்ஸ் நானே பிரியாணி சாப்பிடுறேன், என்ன வந்து பேச பேச நான் எப்படி பேசுறது சொல்லுங்க.
யாரு சொல்றீங்க இல்லையா?
நம்ம மைண்ட் வாய்ஸ கேட்ச் பண்ணிட்டாரு பாரு.
பேசுறதுதான் பிரியாணி சாப்பிடுறதா. நான் முதல்ல பிரியாணி தான் லட்சியம் எனக்கு.
ஆ
சோறு முக்கியம் இல்லை, பசிக்குதுல மணி பத்து.
அப்போ பாத்ரூம்ல தான்.
ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட வரீங்களா இல்லையா? ஆளுக்கு ஒரு டப்பா இருந்தது என் கையில இருந்து. என்னது கையில இது?
நானாவது பரவாயில்ல, ரெண்டு டீசெண்டா ரெண்டே ரெண்டு டப்பா பருப்பு பொடி தான் வாங்கினேன்.
அவங்க
அவங்க அவங்கள பாருங்க, அங்க நான்
ஐயோ
என்ன
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ? ஆம்.
அது குல்கந்த் இதோ.
எத்தனை டப்பா குல்கந்த்?
அவங்க குடிக்க அவங்களுக்கு வந்து அது கேட்டு வேண்டாம் நாங்க அவங்கள்ட்ட வந்து.
எப்பவுமே எங்க குல்கந்த் நல்லா இருக்கும். இது வந்து பருப்பு பொடி, பருப்பு பொடியுமே நல்லா இருக்கும். பருப்பு நான் ரெண்டு தான் வாங்கியிருக்கேன், அவங்களாம் நிறைய வாங்கியிருக்காங்க.
ஆமா,
சண்டே வந்தா மட்டும்தான் சாருக்கு கிச்சன் எந்த பக்கம் இருக்குங்கிறதே தெரியுது இல்ல? போன சண்டேக்கு கிச்சன் வந்து எட்டி பார்த்தாரு, அதோட இந்த சண்டேக்கு தான் கிச்சன் வந்து எட்டி பார்த்திருக்காரு.
நல்ல ஃபிஷ்ஷு லேட் ஆகி போச்சுங்க. கூட்டங்க செம்ம கூட்டங்க.
கொஞ்சம் சவுண்டா பேசுப்பா, மைக் கனெக்ட் பண்ணல.
மார்க்கெட் மார்க்கெட் செம்ம கூட்டங்க. இப்போதான் வந்தேன்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஷீலா ஃபிஷ் தான் வாங்கிட்டு வந்தேன். சங்கரா வாங்கலாம் தான் போனேன். சங்கரா கிடைக்கவே மாட்டேதுங்க. ரோமி சங்கரா.
அது நிறைய பேருக்கு ரோமியோனா என்னன்னே தெரியாது.
ஆமாம், தெரியாது.
சங்கராலே வந்து நிறைய வகை இருக்குங்க.
நிறைய வகை இருக்கு, நாலஞ்சு வெரைட்டி இருக்கு.
ஆனா எல்லாத்தையும் சங்கரான்னு சொல்லி ஏமாத்துறாங்க.
ஆமாம்
அது நல்லா சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். சங்கரா ஒரிஜினல் சங்கரா நல்ல டேஸ்டியான சங்கரா சாப்பிடணும்னா ஃபுல் பிங்கா இருக்கு பாருங்க. அதாவது லைட் பிங்கா, எல்லோவே இல்லாம ஃபுல்லா பிங்கா இருக்கு பாருங்க.
ஆமாம், எல்லோவே இருக்கக்கூடாது அதில்.
அந்த சங்கரா மட்டும்தான் ஒரிஜினல் சங்கரா.
ஆமாம், நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அதாவது டேஸ்ட் நல்லா இருக்கும். மத்ததெல்லாம் சங்கரான்ற பேர்ல
சாப்பிடலாம். மற்றெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். இது நல்லா.
சங்கராங்கிற பேர் சொல்றாங்க, ஆனா அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. அது எங்களோட அனுபவம்.
ஆமாம்,
அதனால சங்கராலேயே நிறைய வெரைட்டி இருக்கு.
உங்களுக்கும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணு.
அது இருந்தா
ஆமாக்கா, உண்மைதான் கமெண்ட் பண்ணுங்க நீங்களும்.
அது இல்லாததால் இல்லாத காரணத்தினால் இது என்னது?
ஆமாம், ஷீலா ஷீலா
சீலா.
எங்க வீட்டுல மோஸ்டா ரெண்டே மீன் தாங்க. ஒன்னு சீலா இல்ல சங்கரா, அப்படி இல்லைன்னா வஞ்சரம்.
அதிகமாக செய்வோம்,
எப்பயாவது அவருக்கு பிடிச்சதுன்னா அது கூட வஞ்சரம்.
வேற தான் வாங்குவோம்.
வஞ்சரம் வந்து எப்பவாவது தான் இவருக்கு மட்டும்.
ஆமாம் ஆமாம்,
மோஸ்டா இந்த ஷீலா சங்கரா ரெண்டு மீன் தான் நம்ம வீட்டுல இருக்கும்.
நல்லா போட்டுருவேன், கவலைப்படாத.
மீன் ஃப்ரை பண்ணணும்னா நீங்க தான் மசாலா போடணும்னு சொன்னோடனே சார் வந்துட்டாரு.
ஆமாம் ஆமாம், போட்டு இன்னைக்கு ஃப்ரை பண்ணுற வேண்டியதுதான்.
இந்த பாருங்க, அந்த ம அந்த மீன்ல மசாலாவே படல,
அதே ஒன்றா இப்போ தான் பண்ணுறேன், அவசரப்பட்டால் மீன் கிடைக்காது. சூப்பராக யாருங்க இந்த மாதிரி போடுவாங்க? ஹோட்டலில் போடாமல் போட்டு வந்துருங்க. பாருங்க, குடல் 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 சந்துலலாம் போடுறேன் பாருங்க.
மைக் இல்ல.
பாருங்க, அப்படியே மசாலா சூப்பராக ஏறும். அழகா இங்கே பாருங்க, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. மீன் வறுக்கலாம் சும்மா திருப்பி தான் இருக்கு. அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க. நான் சும்மா லாஸ்ட்டாக திருப்பத்துக்காக ஃபைனல் டச்.
சும்மா அப்படியே லாஸ்ட்ல லாஸ்ட்ல வந்து வந்து சும்மா போஸ்ட் கொடுக்குற மாதிரி வீடியோ மட்டும் எடுத்துட்டு போயிட வேண்டியது.
வீடியோ எடுக்கணும்னு நினைப்பீங்கல்ல, நான் தான் எல்லா வேலையும் செஞ்சு நினைப்பாங்கல்ல, அதனால தான்.
ஏதோ நீங்க தான் எல்லா வேலையும் செஞ்ச மாதிரி.
சரி எடுத்துட்டு பசி எடுக்குதுங்க. மணி ரெண்டு ரெண்டே கால் ஆகிப்போச்சு. சாப்பிட வேண்டியது அதுக்கப்புறம்.
சீலா மீன் வறுவல், இங்க சீலா மீன் குழம்பு, இங்க ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம் சுட சுட சோறு.
ம் இந்த மசாலா இருக்குன்னா கொஞ்சம் குழம்பு, அப்புறம் சுட சுட சோறு.
அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
இன்னும் இந்த மீன் மட்டும் போட்டு வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கணும், தூக்கம் வருது. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னா கமெண்ட் பண்ணிவிடுங்க எல்லாரும். சரிம்மா, சாப்பிட போகலாமா? ஆ இருக்கேன்.
நைட் ஆயிடுச்சுங்க. நாங்க நேத்து நேத்து நைட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணி
வாழைப்பழம்.
ஆமாம், விட்டு விட்டா எடுத்துருக்கோம்.
இன்னைக்கு நைட்டு வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அப்போ வரைக்கும் ஒரு விளாக் நாங்க உருப்படியா எடுக்கல.
கண்டினியூ பண்ண முடியல.
அங்கங்க பிட்ஸ் அண்ட் பைட்ஸா கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாம், முடிஞ்சது. இப்போ முடிஞ்சு நினைக்கிறேன். லென்த் வந்துச்சு ஓரளவுக்கு.
ஆமா, இல்ல எண்டிங் வரல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவோம்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் எண்டிங் வந்துட்டோம். ஆமாம், சாப்பிட்ற.
சாப்பிட்றா தோசை சாப்பிட்டுட்டு நாங்க இன்னைக்கு மூவி போறோம்.
ஆமாம்,
என்ன மூவி சொல்லுங்க?
Demonte colony part two.
Demonte Colony. பேய் படம். சரி, குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் விரும்பி, ஏன்னா நீங்களும் ஒரு பேய் தானே.
பேய் படத்துக்கு பேய்களெல்லாம் கூட்டின்னு போறேன்னா பாத்துங்களேன்.
ஏன்னா வந்து வாழை போலான்னு தான் பார்த்தோம். சரி, பசங்கெல்லாம் வந்து பேய் படம்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா, இல்ல மாயஜால இருந்துச்சு.
எங்கேயும் டிவி கிடைக்கல. அது இல்லாம வாழைக்கு மாயஜாலம் மட்டும் இருந்துச்சு.
பேய் படம்னா கொஞ்சம் பசங்க இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்களேங்கிறதுக்காக புக் பண்ணோம்.
ஆமாம்,
இப்போ நைட் ஷோ. இவ்வளோ காலையில இருந்து ஒரு சோம்பேறி நாயா இருந்துட்டு நான் பத்து மணிக்கு தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம் நைட் ஷோக்கு தான்.
நைட்டு தான் போகிறோம். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, எல்லாருக்கும் லீவு தானே ஸ்கூலு.
ஏன்னா நேற்று நைட்டு தூக்கம் சரியா தூங்கலையா, அதனால நைட் இன்னைக்கு ஃபுல்லாவே செம்ம டயர்டு. சாப்பிட்டுட்டு எல்லாரும் தூங்கிட்டோம். ஏழு மணிக்கு தான் எழுந்தோம்.
கண்டிப்பா.
நேற்று நான் கெஸ் who ஷீன்னு போட்டிருந்தேன்ல, எல்லாம் உங்க பொண்ணா உங்க பொண்ணா உங்க தங்கச்சியா, ஹேர் ஹேர் ஸ்டைல்லாம் ஒரே மாதிரி இருக்கே, உங்க தங்கச்சியா உங்க பொண்ணா அப்படிதான் கேட்குறது.
ஐயோ,
யாருமே ஒருத்தவங்க மட்டும் தான் கண்டுபிடிச்சாங்க. அவங்க யாரும் தெரியல, நமக்கு நம்மளை ரொம்ப நாளா ஃபாலோ பண்றாங்களான்னு தெரியல. அவங்க மட்டும்தான் உங்க சிஸ்டர் இன்லாவோட டாட்டரா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாமே உங்க தங்கச்சியா உங்க பொண்ணா உங்க தங்கச்சியா அப்படின்றாங்க.
மெரினா மால் வந்துட்டோம்.
மூவி வந்துட்டோம்.
ஆமா
வாழ்க்கையில இல்ல ஃபர்ஸ்ட் தடவையா நாங்க மூவிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்திருக்கோம்னா பாத்துக்கோங்களேன்.
ஆமா, எப்பவுமே பேரு போட்டதுக்கு அப்புறம்.
அந்த செகண்டா ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனே போட்டுருவாங்க, அப்புறம் தான் குடு குடுன்னு ஓடியாருவோம்.
ஆ ஆ
ஆனா நாங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு ஷோ? பத்து இருபதுக்கு தான் ஷோவே.
ஆமா ஆமா, ஒன்பது முக்காக்கெல்லாம் வந்துட்டோம்.
ஒன்பதே முக்காக்கெல்லாம் வந்துட்டோம் ஃபர்ஸ்ட் தடவையா. சரி,
சரி, சும்மா போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான் பொறுமையா.
ஆ? எப்பவுமே கரெக்டான டைமுக்கு தான் வருவோம்.
நான் அம்பரீஷா, அம்பரீஷ் தான் ஒரே ஹாப்பியாக இருக்காரு. ஆ?
ஒரு நாலு தடவை எக்ஸட்ல ஏறி ஏறி இறங்கலாம்.
நீ ரவுண்ட் அடிச்சாலே கம்மியாயிடும். இல்லை ஏதாவது சும்மா ரவுண்ட் அடிச்சா போயிடும் அந்த டைம். நல்லா இருக்கா பாரு ஜிகிர்தண்டா? நல்லா இருக்கா? சரி குடி. ஆ நம்ம போகலாம். குத்தாச்சி ஜிகிர்தண்டா. உங்களுக்கு
அவளுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா?
ஐஸ்கிரீம்?
அவன் எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்காது.
ஆ
நான் வீட்லயே தோசையும் மீன் குழம்பு சாப்பிட்டு வந்துருக்கேன்.
ஏன் கை மோந்து பார்க்குற? கை சரியா கழுவலையா என்ன?
இல்ல, மீன் குழம்பு வாசனை அடிக்குதேன்னு சொல்ல வந்தேன்.
சரி சரி
அவங்க தான் ஐஸ்கிரீம் எனக்கு வேணுமா?
சரி ரைட்.
இரு இரு இரு, லைட் அடிக்குது.
க்ளோஸ் அப் லாகி
ஆ
லாங் ஷார்ட் வச்சிடலாமா? ரைட் ரைட், பேசு பேசு. சாப்பிடு சாப்பிடு. என்ன ஃப்ளேவர் இது?
அங்க அங்க பாத்தீங்க.
வெண்ணிலா. நல்லா இருக்கா? சரி சரி, நீ சாப்பிடு நீ சாப்பிடு.
அப்ப நான் யாரு?
ஆ இவர் வீடு இல்லைன்னா கோவம் வருது. ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சளி வச்சிருக்க, ஐ கோல்டு சா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற நீ? ஏண்டா அம்ரிஷா
எனக்கு ஆசையா இருக்கு, நான் சாப்பிட்டேன்.
உனக்கு ஆசையாக இருக்க? சாப்பிடு சாப்பிடு. ஆ ஆமாம் அதே தான்.
நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது சூப்பரா இருக்கும்.
இவன் அமைதியாக சாப்பிடுவான், யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டான். நம்மளுக்கு சோறு முக்கியம்ல. சாப்பிடு சாப்பிடு. ம் இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. என்ன என்ன துபாய்க்கு கிளம்பிட்டீங்க? ஆ இல்லை ஃப்ளைட்டில் துபாய் கிளம்பிட்டீங்க போல, டாட்டால காமிக்கிறீங்களே. துபாய்க்கு ஃப்ளைட் வந்துச்சா?
இல்ல, நாங்க தனியா தெரியணும்னு தான் ஆக்சுவலா எக்ஸைட்ல உங்களை முன்னாடி படிச்சு நாங்க ஃபுல்லாத்தையும் மறந்துட்டேன்.
கிடையாது. ஆனா இங்கும் மின்சாரத்தின் லோடு இருக்கு.
சரி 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 சரி.
அப்புறம் வர்மாவுக்கு ஈவி ரொம்ப பிடிக்கும். ஆனா அதனுடைய சார்ஜிங்க்கு மின்சாரம் ரொம்ப எடுக்கும்.
ஆ ஆ ரைட் ரைட். ஃபோட்டோ போட்டிங்களா நீங்கள்? உங்கள் ஃபோட்டோ?
வர்மாவின் வீட்டோட புத்திசாலித்தனத்தின் ரகசியம் கூரையில இருக்கு.
ஆமாம், அதை போட்டு
இங்க ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் போனு போனு போனு.
கூரையில சோலார் பொருத்தப்பட்டிருக்கு.
சரி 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 ஓகே ஓகே ஓகே.
இங்க வந்து போனு. சண்டே கூட போனு. சண்டே இல்ல,
சரி சரி.
ஆகவே இன்றே P M Surya Ghar dot G O
எல்லா நாளும் போனு.
அதே தான் அதே தான், எதிர்பார்க்காம அதே நடக்குது.
V dot இன்ற்கு சென்று விண்ணப்பி. ராகவா.